இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's No.1 travel brand.
Biggest drug mafia gang வந்து பிடிச்சிருக்காங்க. அதுக்கு தலைவராக இருந்ததே Jaffer Sadiq மாதிரி தான் தெரியுது. இப்போ வந்து இன்வெஸ்டிகேஷன் ரிப்போர்ட் வழியா வரும்பொழுது இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, Jaffer Sadiq அவர்கள் இன்டர்நேஷனல் கிரிமினல் தாங்க, டிரான்ஸ்நேஷனல் கிரிமினல்.
ஓகே.
கட்சியிலையும் இருந்துகிட்டு இருந்தாரு, சினிமா துறையும் பார்த்துக்கிட்டு இருந்தாரு, ஹோட்டலும் பார்த்துக்கிட்டு இருந்தாரு. எப்படி இவ்வளவு குரூப்ஸையும் பார்த்துக்கிட்டு இந்த இன்டர்நேஷனல் மாஃபியா ட்ரக் மாஃபியா நடத்திட்டு இருந்தாருன்னு கேள்வி இருக்கா இல்லையா? இன்டெலிஜென்ஸ்க்கு ஒரு இன்ஃபர்மேஷன் கூட தெரியாதா?
அதாவது குறிப்பாக இந்திய அளவுலையும் சரி, தமிழ்நாட்டு அளவுலையும் சரி, இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர் நாம எடுத்துக்கலாமா இந்த இஷ்யூவை பொறுத்த வரைக்கும்?
இல்ல, அதாவது Jaffer Sadiq அவர்கள் கட்சிக்குள்ள எப்படி பொறுப்பு வாங்கினாரு, அந்த பொறுப்பு ஏன் கொடுக்கப்பட்டது? திராவிட முன்னேற்ற கழகத்துல 2 கோடி தொண்டர்கள் இருக்காங்கன்னு முந்தானத்து ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கொடுக்குறாங்க. 2 கோடி தொண்டர்களுக்கு இல்லாத ஒரு டெடிகேஷன், 2 கோடி தொண்டர்களுக்கு இல்லாத ஒரு சாக்ரிஃபைஸ் Jaffer Sadiq என்ன பண்ணாருன்னு அவருக்கு பதவி. அப்போ எந்த அளவுக்கு மேனிப்புலேட்டரா Jaffer Sadiq அவர்கள் செயல்பட்டிருக்காரு, கவர்மெண்ட் கண்ணிலேயே மண்ணை தூவி இருக்காரு. ரெண்டாவது இன்டர்நேஷனல் லெவல்ல டிரான்ஸ்நேஷனல் கிரைமை இத்தனை வருடங்கள் செயல்படுத்தி இருக்காரு. NCB வந்து சொல்றாங்க 45 கன்சைன்மெண்ட்ஸ் அமைச்சிருக்காங்க,
கிட்டத்தட்ட ஒரு 3500 கிலோ வரைக்கும் போயிருக்குன்னு சொல்றாங்க.
போயிருக்கு. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 2000 கோடி சொல்றாங்க. கண்டிப்பா 2000 கோடி இருக்காது, 5000 கோடி இருக்கும். அது Jaffer Sadiq அவர்களுக்கு அமீரோட முகம் தேவைப்பட்டிருக்கு.
ஓகே, அதாவது Jaffer Sadiq, Ameer, Dmk மாதிரி ஒரு பல பேரை யூஸ் பண்ணியிருக்காரு நாம எடுத்துக்கலாமா?
Jaffer Sadiq சிஸ்டமேட்டிக்கா மேனிப்புலேட் பண்ணி எல்லாரையும் பயன்படுத்தி இருக்கிறது நம்மளால புரிஞ்சுக்க முடியுது.
ஓகே.
இன்னைக்கு Jaffer Sadiq கொடுக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் ஆகப்பட்டது, it's going to be very critical for other countries also.
Jaffer Sadiq கைது செய்யப்பட்டதன் காரணமாக உலகளாவிய எங்கெங்கெல்லாம் வந்து ஒரு Jaffer Sadiq கூட தொடர்புல இருந்த போதைப் பொருள் Network மாட்டுவாங்கன்னு சொல்ல வரீங்களா?
டெஃபினட்டா இப்போ ஏன் மாட்டுவாங்கன்னா,
Aadhan Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு வழக்கறிஞர் திருமிகு Sathya Kumar அமைந்துள்ளார். வணக்கம் சார்.
வணக்கம் தாமரை.
குறிப்பாக இந்த Jaffer Sadiq கேஸ் பற்றி தான் உங்ககிட்ட விவாதிக்கணும்னு நினைக்கிறேன் சார். அதாவது ஒரு வார தீவிர தேடுதல் வேட்டைக்கு பிறகு NCB அதுக்கப்புறம் ஸ்பெஷல் போலீஸ் எல்லாம் சேர்ந்து ராஜஸ்தானில் வச்சு ஜாஃபர் சாதிக்கை கைது பண்ணியிருக்காங்க. கோர்ட்டில் ஆஜர்படுத்தி லீகலாக கஸ்டடியும் வாங்கியிருக்காங்க. Jaffer Sadiq வாயை திறந்தாரு அப்படின்னா பல்வேறு உண்மைகள் வெளியே வரும் அப்படிங்கிற தகவலும் கிடைக்குது. குறிப்பாக Jaffer Sadiq கைது செய்த பிறகு NCBயுடைய ஒரு மிக முக்கியமான அதிகாரி பேட்டியும் கொடுத்திருக்காரு. அந்த பேட்டியை பார்க்கும்போது நமக்கே தலை சுத்தலாக இருக்கு. குறிப்பாக இந்த போதை மருந்து மாஃபியாவுடைய மாஸ்டர் மைண்டே Jaffer Sadiq தான். அவர் மூலமாக தான் இந்தியா முழுக்க இந்த மாதிரி டிராஃபிக்கிங் நடந்திருக்கு, உலகம் ஃபுல்லாகவும் அவர் வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற விஷயங்கள்லாம் அவர் சொல்றாரு. அவருடைய பேட்டி, அதே போல வரக்கூடிய செய்திகள் அடிப்படையில் உங்களுடைய பார்வை என்னவா சார் இருக்கு? என்ன நடக்க சார் வாய்ப்பு இருக்கு இந்த Jaffer Sadiq கேஸை பொறுத்த வரைக்கும்?
டெஃபினட்டா தாமரை, Jaffer Sadiq பார்த்தீங்கன்னாக்க தொடர்ச்சியாக வந்து அப்ஸ்காண்டிங்ல இருந்தார்.
அவரை வந்து பார்த்தீங்கன்னாக்கா ராஜஸ்தானில் வந்து ஜெய்ப்பூரில் வந்து அவரை வந்து அரெஸ்ட் பண்ணதாகவும், ஆனால் NCB வந்து டெல்லியில் வந்து அரெஸ்ட் பண்ணதாக தான் அஃபீஷியலாக இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. பட் பத்திரிகையில் வர்றது, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சில அரெஸ்ட்டு பண்ண அந்த இன்ஃபர்மேஷன்ஸ் எழுதுகிறவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் வந்து ஜெய்ப்பூரில் வந்து திருவனந்தபுரத்தில் இருந்து அதுக்கப்புறம் ராஜஸ்தான் வரைக்கும் போயிருக்கிறது தெரிய வருது. ஒரு சில நாட்கள் தமிழ்நாட்டில் இருந்திருக்காரு. இன்ஃபேக்ட் ஒரு சிறிய கட்சியுடைய தொடர்பில் இருந்து, திராவிட முன்னேற்ற கழகம்னு சொல்லலை, பட் ஒரு சிறிய கட்சியோட தொடர்பில் இருந்து இங்கேருந்து திருவனந்தபுரம் போய் திருவனந்தபுரத்துலேருந்து ஜெய்ப்பூர் வரைக்கும் போயிருக்காரு பை ரோடுன்னு சொல்லிட்டு அந்த கட்சியுடைய கார்டையும் ஒரு பேக்கெட்டில் வந்து எடுத்து நம்ம வலைத்தளங்களை பார்க்க முடிஞ்சுது.
பை ரோடு.
ஸோ அவர் வந்து ஜெய்ப்பூரில் அரெஸ்ட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் NCB டெல்லி வந்து அவர் வந்து சரண்டர் ஆனதை வந்து காட்டுறாங்க, சரண்டர் ஆன மாதிரி காட்டுறாங்க அரெஸ்ட் பண்ணிட்டு. ஸோ அதுக்கப்புறம் அவர் வந்து நீதிமன்றத்தில் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. Jaffer Sadiq அவர்களுடைய வழக்கறிஞர்களும் போய் அப்பியர் ஆகிறாங்க. கவர்மெண்ட் சைடு அட்வொகேட்டும் இருக்காங்க, ப்ராசிக்யூஷன் சைடு. ஸோ இமீடியட்டாக Jaffer Sadiq அவர்களுடைய அட்வொகேட்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் வந்து பொசிஷனில் இல்லை, ட்ரக்ஸ் வந்து எந்த பொசிஷனுமே இல்லை.
ம்
ஏன்னா ட்ரக்கில் வந்து பிடிக்கிறவங்க ட்ரக்ஸ் வந்து பொசிஷனில் இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு பாயிண்ட். அந்த பாயிண்ட் எடுத்து வைக்கிறாங்க.
ம்
பட் கஸ்டடியில் வந்து இமீடியட்டாக எடுத்துக்கிறாங்க. ஏன்னா இன்டர்நேஷ்னல் மாஃபியாவை ஆப்ரேட் பண்ணதே Jaffer Sadiq. அவர்கிட்ட ட்ரக்ஸ் இல்லாமல் இருந்திருக்கலாம், பட் அதை ஆப்ரேட் பண்ணுற ஒரு நபராக அவர் இருந்ததை வந்து எவிடன்சஸ் வழியாக வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க.
ஓகே,
ஸோ அப்படின்னும் போது Jaffer Sadiq அவர்கள் இப்போ வந்து டெல்லி NCB வந்து அவரை சிறைச்சாலைக்கு அமைச்சிருக்காங்க. ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷனும் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ இந்த இன்வெஸ்டிகேஷன் நடக்கும்பொழுது நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து இப்போ பத்திரிகையில் கூட வர ஆரம்பிச்சிருக்கு. இவருடைய தொடர்பாகப்பட்டது மலேசியா வரைக்கும் போகிறத பார்க்க முடியுது. அங்கே இருக்கக்கூடிய ஒரு பெரிய தொழிலதிபரோட அவருக்கு இருக்கக்கூடிய கனெக்டை வந்து இப்போது ரீசெண்டாக சர்ஃபேஸ் ஆக ஆரம்பிச்சிருக்கு. அந்த பெயர் வந்து அஃபிஷியலாக வர வரைக்கும் நம்ம சொல்ல முடியாது. So investigation is going on. But மலேசியாவில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய தொழிலதிபரோட Jaffer Sadiq தொடர்பில் இருந்தார் அப்படிங்கிற நியூஸ் வந்து சர்ஃபேஸ் ஆக ஆரம்பிச்சிருக்கு. அவர் யார், எப்படி தொடர்பில் இருந்தாருன்னு டெஃபினட்டாக வரக்கூடிய நாட்களில் தெரிய வரும், சர்ஃபேஸ் ஆகும் இன்வெஸ்டிகேஷனில்.
நமக்கு தெரிய வரும்.
பப்ளிக்குக்கும் வந்து NCB வந்து இன்ஃபார்ம் பண்ணணும்னு நினைக்கிறாங்க.
ம் ம்
பிக்கெஸ்ட் ட்ரக் மாஃபியா கேங் வந்து பிடிச்சிருக்காங்க. அதுக்கு தலைவராக இருந்ததே Jaffer Sadiq மாதிரி தான் தெரியுது. அப்படின்னும் பொழுது ஏசியாலேயே பெரிய ட்ரக் மார்க்கெட்டை Jaffer Sadiq அவர்கள் நடத்தி அதை வந்து யூரோப்பியன் வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்க்கும் மற்ற நியூசிலாந்து போன்ற நாடுகளுக்கு அமைச்சதை இப்போ வந்து இன்வெஸ்டிகேஷன் ரிப்போர்ட் வழியாக வரும்பொழுது இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, Jaffer Sadiq அவர்கள் ஒரு டிரான்ஸ்நேஷனல் கிரிமினல்.
ஓகே ஓகே, சர்வதேச கிரிமினல்.
அந்த வேர்டு ரொம்ப இம்பார்ட்டன்ட். சர்வதேச கிரிமினல், இன்டர்நேஷனல் கிரிமினல் தாங்க, டிரான்ஸ்நேஷனல் கிரிமினல். இந்தியாவை பயன்படுத்தி இந்த ட்ரக்ஸை வந்து வெளிநாட்டுக்கு அனுப்புறதும் உள்நாட்டுக்கு கொண்டு வந்து வேலையை பண்ணியிருந்ததுனால Trans national criminal.
Okay.
In fact மற்ற நாடுகள் கூட இவரை ப்ராசிக்யூட் பண்ண முடியும்.
குறிப்பாக மலேசியாவில் வந்து போதைப் பொருள் கையில் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வச்சிருந்தாலே அங்கே வந்து தூக்கு தண்டனை அப்படிங்கிற மாதிரியான செய்திகள்லாம் நமக்கே தெரியும். அப்படி இருக்கக்கூடிய சூழலில் மற்ற நாட்டுடைய சட்டங்களும் Jaffer Sadiq மேலே பாயலாம் அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மற்ற நாடுகள் எப்படி சார் கொண்டு போக வாய்ப்பு இருக்கு?
இல்லை,
குறிப்பாக மலேசியா மாதிரியான நாடுகள் என்ன?
ஏன்னா இப்போ NCB பார்த்தீங்கன்னா it's signatory to the அதாவது international agreement. So international agreement இருக்கிறதுனால ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஏஜென்சிஸ், NIA, அதுக்கப்புறம் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டு, நம்ம முதல்லயே டிஸ்கஸ் பண்ண மாதிரி எல்லாரும் நம்ம டிஸ்கஸ் பண்ணோன்னே என்ன கேட்டாங்கன்னா, இவ்வளோ ஏஜென்சிஸ் வர முடியுமா, என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் எப்படி வர முடியும்?
ம் ம்
ஏன்னா NDPS act இருக்கும்போது என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் எப்படி வர முடியும்னா அப்பயே சொல்லியிருந்தேன், enforcement directorate will come and check the proceeds of crime. ஏன்னா இது NDPS act, it's a predicate offence, scheduled அஃபென்ஸாக இருக்கிறதுனால என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வரும்.
ம்
அதனால இப்போ என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டும் இமீடியட்டாக ஆக்ஷன் எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க.
ஓகே.
அப்போது we are for India as a country வந்து இன்டர்நேஷ்னல் அக்ரிமெண்ட்ஸில் நம்ம சிக்னேட்டரியாக இருக்கிறதுனால இந்தியா ஆக்ஷன் எடுத்தாலே அது போதுமானதே.
ஓகே.
ஸோ ப்ராசிக்யூஷன் ப்ரொசீடிங்ஸ் இவர் கொடுக்குற இன்ஃபர்மேஷனை பேஸ் பண்ணி அந்த நாட்டில் யார் இவரோட தொடர்பில் இருந்தாங்க.
ம் ம் ஓகே.
தாமரை, Jaffer Sadiq வந்து தமிழ்நாட்டில் இருந்துக்கிட்டு ஒரு கட்சியில் இருந்துக்கிட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்து இப்போ நீக்கிட்டாங்க, கட்சியிலையும் இருந்துகிட்டு இருந்தாரு, சினிமா துறையும் பார்த்துக்கிட்டு இருந்தாரு, ஹோட்டலும் பார்த்துக்கிட்டு இருந்தாரு.
ம்
எப்படி இவ்வளோ குரூப்ஸையும் பார்த்துக்கிட்டு இந்த இன்டர்நேஷனல் மாஃபியா, ட்ரக் மாஃபியா நடத்திட்டு இருந்தாருன்ற கேள்வி இருக்கா இல்லையா?
ஓகே.
இன்டெலிஜென்ஸ்க்கு ஒரு இன்ஃபர்மேஷன் கூட தெரியாதா சொல்லுங்க? இன்டெலிஜென்ஸ்க்கு ஒரு இன்ஃபர்மேஷன் கூட தெரியாதா?
அதாவது குறிப்பாக இந்திய அளவுலையும் சரி, தமிழ்நாட்டு அளவுலையும் சரி, இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர் நாம எடுத்துக்கலாமா இந்த இஷ்யூவை பொறுத்த வரைக்கும்?
இல்லை, அதாவது இந்த நெட்ஒர்க்கை வந்து பஸ்ட் பண்ணும்போது தான் கண்டுபிடிக்க முடியும். ஸோ இப்போ வந்து இந்த ட்ரக் மாஃபியா நெட்ஒர்க்கை பஸ்ட் பண்ணியிருக்காங்க. பஸ்ட் பண்ணும்போது எவிடன்சஸோட ஜாஃபர் சாதிக்கை வந்து ஸ்கொயர் பண்ண முடிஞ்சது NCBனால.
Okay
ஜாஃபர் சாதிக்கை வச்சு வேற என்ன நெட்ஒர்க்லாம் பஸ்ட் பண்ண முடியும்னு அடுத்தது வந்து பிளான் பண்ணிட்டு இருப்பாங்க NCB. எல்லாருமே எல்லாருக்கும் தொடர்பு இருக்கவங்க தானே.
okay okay okay. Jaffer Sadiq network மூலமாக இந்த உலகளவுல இருக்கக்கூடிய நெட்வொர்க்கை ட்ரை பண்ண பார்க்குறாங்க, உடைக்க ட்ரை பண்ண பார்க்குறாங்க.
அப்சல்யூட்லி, அப்சல்யூட்லி. அப்போ Jaffer Sadiq அப்படிங்கிறவரை இப்போ இந்தியன் கவர்மெண்ட் வந்து அரெஸ்ட் பண்ணி அவரை இன்வெஸ்டிகேட் பண்றதுனால மற்ற நாடுகளுக்கு என்ன இன்ஃபர்மேஷன் கிடைக்குது அப்படிங்கிறது தான் இம்பார்ட்டன்ட்.
ம் ஓகே.
இப்போ Jaffer Sadiq அவர்கள் மலேசியால இருக்கக்கூடிய ஒரு நபரோட ஒரு தொழிலதிபர் சொல்றாங்க, அவர் வந்து இவருக்கு வந்து மெயின் கிங் பிங்கா இருந்திருக்காருன்னா அவரோட இன்ஃபர்மேஷன் இப்போ வந்து NCB கிட்ட வந்த உடனே வெளியில சொல்றதை விட அந்த இன்ஃபர்மேஷனை அந்த கவர்மெண்ட்டுக்கு பாஸ் ஆன் பண்ணி அங்க இருக்கிற ட்ரக் செயினை பஸ்ட் பண்றதுக்கான அடுத்த ஸ்டெப் எடுப்பாங்க.
ஹெல்ப் பண்ணியிருக்காரு.
So it's an inter governmental support, drug trafficking அகேன்ஸ்டா எடுக்கிறதுக்கான சப்போர்ட்டை வந்து இந்தியன் கவர்மெண்ட் செய்வாங்க.
Okay okay. சார், குறிப்பாக Jaffer Sadiq வந்து மேனுஃபேக்சர் பண்ண பொருள் வந்து சூடோஃபெட்ரின். அந்த சூடோஃபெட்ரின் தயாரிப்பதற்கு தான் மெத்தஃபெட்டமைனை யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மெத்தஃபெட்டமைனுக்கு முன்னாடியே கேட்டமைனை இவர் கடத்தியிருக்காரு. எப்படி வந்து மெத்தஃபெட்டமைனை வந்து சத்து மாவுலையோ அதுக்கப்புறம் வந்து இந்த பயிர் மாவுலையோ எப்படி கடத்தியிருக்காரோ அதே மாதிரி இந்த கேட்டமணியும் ஒரு கடத்தியிருக்காரு அப்படிங்கிற தகவல்லாம் நமக்கு கிடைச்சிருக்கே சார்.
கரெக்ட். இப்போ ஜாஃபர் சாதிக்குன்னு சொன்னாலே திருட்டு விசிடி, கடத்தல் மன்னன், இதுல டவுட்டே கிடையாது. நீங்க 2010 2007ல இருந்து அவருடைய ஜெர்னி எடுத்து பாருங்க தாமரை. கடத்தல் பண்றது, திருட்டு விசிடி போடுறது,
2013 போலீஸ் கிட்ட மாட்டியிருக்காரு.
போய் மாட்டியிருக்காரு. அப்போ கடத்தல் மன்னன் அப்படிங்கிறவர் தான் Jaffer Sadiq.
அப்பயே சூடோஃபெட்ரின் தான் நினைக்கிறேன்.
சூடோஃபெட்ரின் பிடிச்சிருக்காங்க. பட் அந்த கேஸ்ல இருந்து அவர்
அக்யூட்டல் ஆயிருக்காரு அந்த கேஸ்ல.
விடுவிக்கப்பட்டிருக்காரு அந்த கேஸ்ல.
ஆமா,
ஏன்னு பாத்தீங்கன்னா கரெக்டான டைம்ல வந்து அதை கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்ண, correct, due process of law.
போலீஸால proxy, S, போலீஸால கரெக்டா அதை ப்ரொசீட் பண்ணி உள்ள கொண்டு போக முடியல.
எக்ஸாக்ட்லி. நான் எப்பயுமே சொல்லுவேன், சட்டத்துல வந்து ஒருத்தர் குற்றச்சாட்டப்பட்டாலும் டியூ ப்ராசஸ் ஆஃப் லாவை கரெக்டாக ஃபாலோ பண்ணலன்னா அந்த கேஸ் வந்து அடி வாங்கிடும், நிற்காது.
ம் ஓகே, நிற்காது.
ரெண்டு ஆஸ்பெக்ட் எனி கிரிமினல் ப்ராசிக்யூஷன்ல ரெண்டு ஆஸ்பெக்ட் பார்க்கணும் தாமரை.
ம் ம்
ஒன்று வித் ரெஸ்பெக்ட் டு அவரை அதுக்கு கிடைக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் பேஸ் பண்ணி அரெஸ்ட் பண்ணுறது, அதுக்கப்புறம் லீகல் ரெமடி அவர் பெயில் எடுக்கிறது.
ம்
மூணாவது வந்து அந்த டியூ ப்ராசஸ் ஆஃப் லா இருக்கு இல்லையா, கேதரிங் த எவிடன்சஸ், அந்த சப்மிட் பண்ணுறது.
கோர்ட்ல சப்மிட் பண்ணணும்.
இதில் பார்த்தீங்கன்னா போலீஸ்க்கு வந்து பெரிய ஸ்கில்ஸ் கிடையாது.
ஓகே.
நிறைய இடங்கள்ல இதை மிஸ் பண்ணுறாங்க. இப்போ அந்த டைம்ல வந்து ரெட் ஹேண்டடாகவே பிடிச்சிருந்தாலும் பிடிச்ச பொருளை எப்படி வந்து கோர்ட்டுக்கு கொண்டு வந்து எவிடன்ஸாக ப்ரொடியூஸ் பண்ணணும்னு அந்த ஸ்டெப்ஸ் இருக்குமா இருக்காதா?
ம்
அதில் மிஸ் பண்ணாலும் குற்றவாளிகள் தப்பிச்சிருவாங்க. அதனால பார்த்தீங்கன்னா ஜாஃபர் சாதிக்கும் எக்ஸப்ஷன் கிடையாது. எம்கேபி நகர் அப்படின்ற அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து அவர் மேலே கம்ப்ளைண்ட் இருந்து சப்சிக்வெண்டாக பார்த்தீங்கன்னா அந்த கேஸ் வந்து அவர் விடுவிக்கப்படுறாரு.
ரெட் ஹேண்டடா பிடிச்சிருக்காங்க,
விடுவிக்கப்படுறாரு. அது மட்டும் இல்லாம Jaffer Sadiq அவர்கள் இந்த மாதிரியான ஆல்ரெடி ட்ரக் மாஃபியா பண்ணிட்டு இருந்தவர் பின்புலம் இருந்து எப்படி தமிழ்நாடு கவர்மெண்ட் வாட்ச் பண்ண முடிவாங்க?
வாட்ச் பண்ணாம விட்டாங்க தமிழ்நாடு போலீஸ்.
அதுவும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் அந்த டிபார்ட்மெண்ட்லேயே ஒர்க் பண்ணவங்க
எஸ், குறிப்பா நம்ம சங்கர் ஜிவால், நம்மளுடைய டிஜிபி அவர்கள் NCB ல வேலை பார்த்தவங்க, NCB ல இருந்தவங்க.
இருந்தாங்க. அப்போ பாருங்க, ஒரு லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன்ல கூட ஒரு ஹேபிச்சுவல் அஃபண்டரோ ஒருத்தர் வந்து ஒரு லேப்டாப் தொலையுது, ஒரு விஷயம் தொலையுதுன்னா உடனே யார் திருடிருப்பான்னு அவங்க மைண்ட்ல இருக்கும்.
ஆமா,
கரெக்டாக போய் அவங்கள பிடிச்சாங்கன்னா அவர் திருடிருப்பார், History sheet.
ஹிஸ்டரி ஷீட்டு.
அப்படி ஒரு பேசிக்கான இன்ஃபர்மேஷனை கூட ப்ரெசன்ட் இன்டெலிஜென்ஸ் டிபார்ட்மெண்ட்டும் போலீஸும் மிஸ் பண்ணியிருக்கிறது வந்து பெரிய ஆச்சரியத்தை கொடுக்குது. அதுவும் வந்து இன்னைக்கு ஆளுங்கட்சிக்கு அவப்பெயர் வந்திருக்கு இல்லையா? இப்போ திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எல்லாமே தெரிஞ்சு Jaffer Sadiq அவர்களுக்கு அந்த பொறுப்பு கொடுத்துருப்பாங்களான்ற டவுட்டாக தான் இருக்கு. எல்லாமே தெரிஞ்சா அந்த பொறுப்பு கொடுக்க மாட்டாங்க. அப்படி இருக்கும் பொழுது பொறுப்பையும் கொடுத்து போட்டோவையும் எடுத்து அதை பப்ளிக் ஆக்கியிருக்காங்கன்னா எந்த அளவுக்கு வந்து proper law and order and intelligence failure இருக்குன்னு நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது தாமரை.
இல்ல இல்ல குறிப்பா போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, திருட்டு விசிடி கேஸ் இருக்கு. நிச்சயமா Jaffer Sadiq வந்து ஒரு ஹிஸ்டரி ஷீட் ரெக்கார்டர் தான். அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல சிஎம் கூட போட்டோ எடுக்கிறாரு, மினிஸ்டர்ஸ் கூட போட்டோ எடுக்கிறாரு, ஸோ முக்கியமான தலைவர்கள் கூட போட்டோ எடுத்திருக்காரு. ஸோ IS இப்போ இருக்கிற IS என்ன பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க? ஃபார் எக்ஸாம்பிள் போலீஸ் கிட்ட போயிட்டு சிசிடிவி ஃபிக்ஸ் பண்றதுக்கு கிஃப்ட் கொடுத்துருக்காரு.
கிஃப்ட் கொடுத்துருக்காரு.
ஸோ அப்போ உங்களுக்கு தெரியாதா உள்ளுக்குள்ள வந்து மேனேஜ்மெண்ட் ஃபெயிலியரா இல்லை வந்து IS ஃபெயிலியரா?
இதுல கரெக்டான தாமரை, நீங்க கரெக்டான கொஸ்டின் கேட்குறீங்க.
பல கேள்விகள் இருக்கே சார்.
இதுதான் மக்கள் மைண்ட்லேயே இருக்கு, இதுதான் மக்கள் மைண்ட்லேயே இருக்கு. அப்போ லா அண்ட் ஆர்டர்
இல்லை சிஎம் கிட்டேயே போயிட்டு வந்து இது செக் கொடுக்குறாரு சீஃப் மினிஸ்டர் ரிலீஃப் ஃபண்டுக்கு, போலீஸுக்கு தெரியாதா? இல்லை சாதாரண ஒரு மினிஸ்டர் பார்க்கும்போது எத்தனையோ வந்து புரோட்டோகால்ஸ் இருக்கும், அதை தாண்டி தான் பார்க்க முடியும், ஒரு பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல சிஎம்ஏ நேராக போய் பார்த்துருக்காருன்னா
இல்ல தாமரை, ஒரு போலீஸ் ஸ்டேஷன் கண்டிப்பா போலீஸ்க்கு நீங்க ஒன்று யோசிச்சு பாருங்க. ஆல்ரெடி 2013 ரெட் ஹேண்டடா பிடிச்சிருக்காங்க. எம்கேபி நகர் போலீஸ் ஸ்டேஷன் இருக்கிற ஒரு 5 பேர் கூட தெரியாதா சொல்லுங்க? பிடிச்சவருக்கு தெரியாதா சொல்லுங்க? டெஃபினட்டா அவர் வந்து டிபார்ட்மெண்ட் இருக்க தான் செய்வாரு. அவர் கூட சொல்ல மாட்டாரா? அவர் கூட வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல சர்க்குலேட் பண்ண மாட்டாரா? இது வந்து Jaffer Sadiq அவர்கள் பாத்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து போதை மருந்து கடத்தி மாட்டிருக்காரு. அவருக்கு வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துல ஒரு பதவி கொடுக்குறாங்களே அப்படின்னு கேள்வி எழுப்ப மாட்டாங்க.
நிச்சயமா.
டெஃபினட்டா இங்க வந்து Jaffer Sadiq அவர்கள் கட்சிக்குள்ள எப்படி பொறுப்பு வாங்கினாரு, அந்த பொறுப்பு ஏன் கொடுக்கப்பட்டது? எத்தனையோ தொண்டர்கள் இருக்காங்க. ஏன் திராவிட முன்னேற்ற கழகத்துல 2 கோடி தொண்டர்கள் இருக்காங்கன்னு முந்தானத்து ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கொடுக்குறாங்க. 2 கோடி தொண்டர்களுக்கு இல்லாத ஒரு டெடிகேஷன், 2 கோடி தொண்டர்களுக்கு இல்லாத ஒரு சாக்ரிஃபைஸ் Jaffer Sadiq என்ன பண்ணாருன்னு அவருக்கு பதவி? அதான் கேள்வி எல்லாருமே கேட்கிறாங்க. இது ஆப்போசிஷன் பார்ட்டியோ பிஜேபியோ ஏடிஎம்கேவோ கேட்கல. திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளே, கட்சியில செந்தில் பாலாஜி மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு ஏன் பதவி, Jaffer Sadiq மாதிரி இருக்கவங்களுக்கு ஏன் பதவிங்கிற கேள்வி இன்னைக்கு பப்ளிக்கா வர ஆரம்பிச்சிச்சு.
ஏன் பதவி?
என்னதான் திராவிட முன்னேற்ற கழகம் அவரை வந்து டிஸ்மிஸ் பண்ணாலும் அவர் அசோசியேட் ஆயிருந்த டைம்ல அவர் பண்ணியிருக்கிற ஆக்டிவிட்டி எல்லாமே it's already இந்த ரெக்கார்ட்.
ம்
ஸோ டெஃபினட்டாக இப்போ அவர் கட்சியில் இல்லை, அது வேற விஷயம். இது சிஎம் அவர்களுக்கே தெரிஞ்சிருக்குமான்னு கூட தெரியல. Udhayanidhi Stalin அவர்களுக்கே அவர் இவ்வளோ பெரிய மாஃபியா, இன்டர்நேஷனல் ட்ரக் மாஃபியா நடத்திட்டு இருந்தாரா தெரியுமான்றதே ஒரு கேள்வியா இருக்கு.
ம்
தெரியாத விஷயத்தை தெரியப்படுத்துறது தான் இன்டெலிஜென்ஸோட வேலை.
ஓகே.
தெரியாத விஷயத்தை கண்டறிஞ்சு அதை வந்து லா அண்ட் ஆர்டர் கொண்டு வரது தான் லா அண்ட் ஆர்டர் டிபார்ட்மெண்ட்டோட ஒர்க்கு.
ம் ஓகே
அப்போ அது ஃபெயிலியர் ஆகிருக்குன்னாக்க அப்போ தமிழ்நாட்டில் வந்து கான்ஸ்டியூஷனல் மெக்கானிசம் இல்லை கான்ஸ்டியூஷனல் அதாவது ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் வந்து கரெக்டாக இயங்குதான்னு இப்போ சிஎம் செக் பண்ணும். இன்ஃபேக்ட் ரீசெண்டாக பார்த்தா நிறைய போலீஸ் ஆஃபீஸர் ஷஃபுல் ஆயிருக்காங்க. ஸோ கவர்மெண்ட் வந்து அவங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸை டெலிவர் பண்ணாலும் Jaffer Sadiq வந்து தமிழ்நாட்டில் இருக்க ஒரு கட்சியை, தமிழ்நாட்டில் இருக்க தமிழ்நாட்டை ஒரு பிளாட்ஃபார்மை யூஸ் பண்ணி இன்டர்நேஷ்னல் கிரைம் பண்ணியிருக்கான்றது வந்து மக்களால் ஏற்றுக்க முடியல.
ஓகே. ம் ஓகே ஓகே சார், குறிப்பாக அவருடைய தொழில்கள்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த கடத்தல் பிஸ்னஸ் பண்ணுறதுக்காகவே தான் இந்த எக்ஸ்போர்ட் கம்பெனி ஆரம்பிச்சிருக்காரோ, கொரியர் கம்பெனி ஆரம்பிச்சிருக்காரோ அப்படிங்கிற கேள்விகள்லாம் நமக்கு நிற்குதே சார்.
எக்ஸாக்ட்லி. நம்ம ஃபர்ஸ்ட் இன்டர்வியூ பண்ணுவோம் தாமரை. இன்ஃபேக்ட் ஜாஃபர் சாதிக்கோட எபிசோட் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே அவர் மேலே ஒரு சந்தேகம் இருக்கும்போதே நம்ம ஒரு இன்டர்வியூ பண்ணோம்.
எஸ்
பண்ணும்போதே சொல்லியிருந்தேன் அந்த எப்படி கட்டமைப்பு வச்சிருந்தாருன்னு.
எஸ்
ஒரு எக்ஸ்போர்ட் இம்போர்ட் கம்பெனி, ஒரு ரெஸ்டாரண்ட்டு, இதெல்லாம் நடத்துறதுக்கு காரணமே என்ன, அந்த செயின் எப்படி வந்து உருவாக்கியிருக்காரு, அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்துல அவர் கட்சியில ஏன் ஜாயின் பண்ணாரு? இன்டர்நேஷனல் லெவல்ல தமிழ்நாட்டில் வந்து எனக்கு ஆளுங்கட்சியோட எனக்கு வந்து தொடர்புல இருக்கேன், என்னால் வந்து கவர்மெண்ட்டையும் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டையும் என்னால் ரீச் பண்ணுங்கிற மெசேஜை வெளியில இருக்கிறவங்களுக்கு கொடுக்குறாரு.
ம். கொடுத்துருக்காரு.
அப்போ அதோட போட்டோவோட வேல்யூ யார் எடுத்துக்கிட்டாங்களோ அவங்க, அதாவது ஜாஃபர் சாதிக்கு பல மடங்கு அதிகம்.
ம். ம். ஆ.
ஆனா யார் எடுத்துக்கிட்டாங்களோ அவங்களுக்கு அது வேல்யூ கிடையாது. இப்போ சிஎம்மோட Jaffer Sadiq ஒரு போட்டோ எடுத்திருக்காரு, அது வந்து சிஎம்கோ இல்ல உதயநிதி ஸ்டாலின்கோ பெரிய வேல்யூ கிடையாது. ஆனா ஜாஃபர் சாதிக்கு பல கோடி வேல்யூ, பெரிய வேல்யூ இல்ல, பல கோடி வேல்யூ.
அது பெரிய வேல்யூ.
என்ன பண்ணியிருக்காரு, அந்த போட்டோ காமிச்சு எவ்வளவு இன்ஃபுளுன்ஷியலா இருக்காருன்னு சொல்லி லிட்டரலா வந்து என்டையர் ஈகோ சிஸ்டமே கேப்சர் பண்ணியிருக்காரு.
ஓகே.
போலீஸ் வந்து அவர் மேல இருக்கக்கூடிய பார்வையே மாத்தி இருக்காரு.
மாத்திருக்காரு.
அப்போ எந்த அளவுக்கு மேனிப்புலேட்டரா Jaffer Sadiq அவர்கள் செயல்பட்டிருக்காரு, கவர்மெண்ட் கண்ணிலேயே மண்ணை தூவிருக்காரு.
ஓகே.
ரெண்டாவது இன்டர்நேஷனல் லெவல்ல டிரான்ஸ்நேஷனல் கிரைமை இத்தனை வருடங்கள் செயல்படுத்தியிருக்காரு. 3000 kg இன்னைக்கு வந்து NCB வந்து சொல்றாங்க 45 கன்சைன்மெண்ட்ஸ் அமைச்சிருக்காங்க,
கிட்டத்தட்ட ஒரு 3500 கிலோ வரைக்கும் போயிருக்குன்னு சொல்றாங்க.
போயிருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2000 கோடி சொல்றாங்க. கண்டிப்பா 2000 கோடி இருக்காது, 5000 கோடி இருக்கும். அது இப்போதைக்கு 45 கன்சைன்மெண்ட். வேற கன்சைன்மெண்ட்லாம் ஏஜென்ட் வழியா எத்தனை அமைச்சிருக்காருன்னு எப்படி தெரியும்? அவர் கொடுத்திருக்கக்கூடிய கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்.
எஸ்.
அப்போ இந்த இன்டர்நேஷனல் ட்ரக் மாஃபியா வந்து Jaffer Sadiq கொடுக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் ஆகப்பட்டது நியூசிலாந்துல கிரைம் கண்டுபிடிக்கிறதுக்கு உதவும், ஆஸ்திரேலியால கிரைம் கண்டுபிடிக்க உதவும், ஆப்பிரிக்கால கென்யால கிரைம் கண்டுபிடிக்க உதவும். ஸோ இந்த நெட்வொர்க் பஸ் பண்றதுக்கு இன்னைக்கு Jaffer Sadiq கொடுக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் ஆகப்பட்டது.
ஓகே. ம்.
It's going to be very critical for other countries also.
Okay sir. அதாவது Jaffer Sadiq கைது செய்யப்பட்டதன் காரணமாக உலகளாவிய எங்கெங்கெல்லாம் வந்து ஒரு Jaffer Sadiq கூட தொடர்புல இருந்த போதைப் பொருள் Network மாட்டுவாங்கன்னு சொல்ல வரீங்களா?
டெஃபினட்டா இப்போ ஏன் மாட்டுவாங்கன்னா, NCB இதை பஸ் பண்ணி இன்ஃபர்மேஷன் பிடிக்கிறாங்க.
ஆமா.
நீங்க பார்க்குற இன்ஃபர்மேஷன் வெளியில வர்றது வந்து ஒரு மினிமல் இன்ஃபர்மேஷன் தான் சர்ஃபேஸ் ஆகும். எல்லாமே NCB இன்வெஸ்டிகேட் பண்றதை சொல்லணும்னு அவசியம் இல்லை.
ஆமா.
ஏன் அவசியம் இல்லை? அந்த இன்ஃபர்மேஷனை வந்து சொல்லிட்டா அப்ஸ்காண்ட் ஆகிறதுக்கோ, இல்லை அந்த எவிடன்சஸை கலைக்கிறதுக்கோ, இல்லை அவங்க நோக்கி வரப்போறாங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கோ அது பயன்பட்டுருன்னு அவங்களோட இன்வெஸ்டிகேஷன் ஆங்கிள் வந்து எப்பயுமே வந்து சீக்ரெட்டாகவும் ஸ்ட்ராட்டஜிக்காகவும் இருக்கும்.
Okay.
அந்த இன்வெஸ்டிகேஷன்ல இப்போ let's assume Jaffer Sadiq அவர்கள் இன்டர்நேஷனல் லெவலில் இந்த கெட்டமைன், அதுக்கப்புறம் சூடோஃபெட்டமைன், அப்புறம் சூடோஃபெட்ரின், அப்புறம் மெத்தபெட்டமைன், இந்த 3 சப்ஸ்டன்ஸும் யார்கிட்ட சோர்ஸ் பண்ணாரு ஒரு ஒரு கண்ட்ரிலங்கிற அந்த பேரை சொன்னா அந்த இன்ஃபர்மேஷனை Narcotics control bureau அந்த நாட்டுக்கு அனுப்பி வைக்க போறாங்க.
Pseudoephedrine, methamphetamine. Okay. ஷேர் பண்ணுவாங்க.
அப்போ அங்க அந்த ஷேர் பண்ணும் பொழுது அந்த நாட்டில் இருக்கக்கூடிய NCB மாதிரி இருக்கக்கூடிய நார்கோட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோ மாதிரி இருக்கக்கூடிய ஆன்டி ட்ரக் Intelligence and squad டெஃபினட்டா இதை வந்து இன்வெஸ்டிகேட் பண்ண ஆரம்பிப்பாங்க தாமரை.
Squad. ஓகே.
அது மட்டும் இல்லாம அந்த நெட்வொர்க் எது வந்து Jaffer Sadiq தொடர்புல இருந்தாரோ, வெளிநாடுகள்ல இருக்கக்கூடிய நெட்வொர்க்கு டெஃபினட்டா பல டெரர் ஆர்கனைசேஷனோட தொடர்பு இருக்க வாய்ப்புகள் இருக்கு.
ம். ம்.
ஸோ கிளியரா நீங்க புரிஞ்சுக்கோங்க, drug trafficking, human trafficking, child trafficking, அதுக்கப்புறம் ஆர்ம்ஸ் டிராஃபிக்கிங் பண்ணக்கூடிய எந்த ஒரு நெட்வொர்க்கும் டெஃபினட்டா டெரர் ஆர்கனைசேஷன் வாய்ப்புகள் இருக்கு.
ஒரு தீவிரவாத குழுக்களோட தான் போய் முடியும்.
அதனால இப்போ ஜாஃபர் சாதிக்கோட சில பேர் இருந்தவங்களையும் இப்போ NIA வளையத்துக்குள்ள கொண்டு வந்திருக்காங்க, NIA கண் பார்வையில கொண்டு வந்திருக்காங்க.
ம். ஜாஃபர் சாதிக்குடைய கூட்டாளிகள், அதாவது 3 பேர் கைதான பிறகு தொடர்ச்சியாக தமிழ்நாட்டிலையும் சரி இந்தியாவிலையும் சரி நிறைய போதைப் பொருளை வந்து போலீஸ் வந்து ரெக்கவரி பண்ணியிருக்காங்க. குறிப்பாக ஜாஃபர் சாதிக்கோட கூட்டாளி ஒருத்தவரை சமீபத்தில் கைது பண்ணியிருக்காங்க. இது மாதிரி பல பிரேக்கிங் வருவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கு போல இருக்கே சார்.
டெஃபினட்டா இப்போ NCB பொறுத்த வரைக்கும் கொடுத்துருக்கிறது மினிமல் இன்ஃபர்மேஷன் தான். அவங்களுடைய ஆப்ரேஷன் ஆகப்பட்டது வெளியே சொல்ல மாட்டாங்க.
நிச்சயம் வெளியே சொல்ல மாட்டாங்க.
அது வந்து 100 இன்ஃபர்மேஷன் இருந்ததுன்னா ஒரு இன்ஃபர்மேஷன் வெளில வரதே பெருசு.
எஸ்.
ஸோ இப்போதைக்கு வந்திருக்க இன்ஃபர்மேஷன் அரெஸ்ட் ஆகிறதுனால தெரியுது. பட் ஒரு 2 இம்பார்ட்டன்ட் கம்பெனி சொல்லியிருக்காங்க தாமரை.
ஓகே.
அந்த இம்பார்ட்டன்ட் கம்பெனி பார்த்தீங்கன்னா கியூப் இம்பெக்ஸ், அப்புறம் ஹைடெக் ட்ரேடர்ஸ்னு. இந்த எக்ஸ்போர்ட் நிறுவனங்களை வச்சு தான் Jaffer Sadiq அவர்கள் பல ட்ரக் கன்சைன்மெண்ட்ஸை அமிச்சதா தெரிய வருது.
ம். வெளிநாடுகளுக்கு.
அது மட்டும் இல்லாமல் 2013 இங்க வந்து அவர் மேல கேஸு, மகாராஷ்டிராலையும் ஒரு கேஸ் அவர் மேல இருந்தது நம்மளால பார்க்க முடியுது.
ஆமாம். Okay.
So is not a new person for drug mafia. அப்போ இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க வெளியில விட்டதுனால தானே அடுத்த பெரிய மாஃபியாவை பண்ண முடிஞ்சது.
ஓகே.
அப்போ இப்போ வந்து ஜாஃபர் சாதிக்குடைய இன்வெஸ்டிகேஷன் ஆகப்பட்டது பல மாதங்கள்.
ம்.
எப்படிலாம் ஒரு 45 கன்சைன்மெண்ட்டை கவர்மெண்ட்டை ஏமாத்தி இல்லை கவர்மெண்ட் கிட்ட மறைச்சு முட்டையிலையும் தேங்காயிலையும் சத்து மாவுன்னு சொல்லி ஒரு HSN classification, harmonise system of நாமன்கிளேச்சர்னு சொல்லுவாங்க தாமரை.
ஓகே. ம். சத்து மாவு பவுடர்லேயும். ஓகே.
இந்த டேர்ம் ஏன் சொல்றேன்னா, ஒரு ஜிஎஸ்டியில் ஒரு பொருளை நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்றீங்க இல்லை இம்போர்ட் பண்றீங்கன்னா அதுக்குன்னு ஒரு நம்பர் இருக்கு தாமரை.
ம். ஓகே.
அந்த நம்பர் ஆகப்பட்டது harmonise system of nomenclature HSN அப்படின்னு இருக்கும்.
ம்.
அந்த HSN கீழே வரக்கூடிய கிளாசிஃபிகேஷனை பேஸ் பண்ணி தான் அதை வந்து அந்த பொருளுடைய நேச்சரை பேஸ் பண்ணி தான் நீங்கள் கிளாஸிஃபை பண்ணணும்.
ம்.
அப்படி தவறாக பண்ணீங்கன்னா அது offence as per section 132 of the CGST Act 2017.
O.
அப்படி பண்ணா ராங் கிளாசிஃபிகேஷன் பண்றது வந்து ரெண்டு ரீசனுக்கு இருக்கலாம். ஒன்று, இப்படி Jaffer Sadiq அவர்கள் அனுப்புற மாதிரி பொருளை ஏமாத்தி அனுப்புறதுக்கும், இல்லை ரேட் ஆஃப் டேக்ஸ் இருக்கு இல்லையா, 12% இருக்கிற இடத்துல வந்து 5% ரேட்டை போடுறதுக்காகவும், இல்லை 12% இருக்கிற 18% இருக்கிற இடத்துல வந்து 12% போடுறதுக்காகவும், இல்லை 28% இருக்கிற இடத்துல வந்து 18% போடுறதுக்காகவும். இப்போ சிமெண்ட் இருக்கு, ஆஷ் பவுடர் இருக்கு, சிமெண்ட் ஆஷ் பவுடரும் ஒன்னா. ஆனால் ஆஷ் பவுடர் பார்த்தீங்கன்னா 18% டேக்ஸ் ஆகும், சிமெண்ட் வந்து 28% டேக்ஸ் ஆகும்.
ம்.
ஆனால் எக்ஸ்போர்ட் பண்ணும்போது ஆஷ் பவுடர்னு சொல்லி சிமெண்ட் எக்ஸ்போர்ட் பண்ணா அப்போ அதனால வந்து ரெவன்யூ இழப்பு வந்து கவர்மெண்ட்டுக்கு வருதா இல்லையா?
நிச்சயமா.
ஸோ இந்த நோக்கத்திலையும் பல எக்ஸ்போர்ட்ஸ் நடக்குது. ஆனால் Jaffer Sadiq என்ன பண்ணியிருக்காரு, கிளாசிஃபிகேஷன் மாத்துனது மட்டும் இல்லாமல் இதை எக்ஸ்போர்ட் பண்ணி இன்டர்நேஷ்னல் லெவல்ல ட்ரக்கை கடத்துற வேலையை செஞ்சிருக்கிறதுனால இது ஜிஎஸ்டி ஆஃபென்ஸ்குள்ளேயே வரும், அதுலேயும் ப்ராசிக்யூஷன் இருக்கு.
ஓகே. ம். ஓகே.
இது மாதிரி மல்டிபிள் ஏஜென்சிஸ் இந்த மாதிரி எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் வழியா Jaffer Sadiq பண்ணியிருக்கிறத அவங்களால கண்டறிய முடியுது தாமரை.
NCBயோட டைரக்டர் ஒரு ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரு. பல கேள்விகள்லாம் கேட்குறாங்க. குறிப்பாக இயக்குனர் அமீரை பற்றி கேள்வி கேட்குறாங்க. ஸோ அமீருக்கு இதில் தொடர்பு இருக்கான்னு கேட்டால் எஸ் இருக்குது, அதை பற்றின டீட்டெயில்ஸ் எங்களால் வெளியே சொல்ல முடியாது அப்படிங்கிறாரு. குறிப்பாக அமீர் வந்து சில பல பேட்டிகள்லாம் கொடுத்துருக்காரு. ஸோ எனக்கு இதை பற்றி எனக்கு தெரியாது, எனக்கு வந்து சினிமா இன்வெஸ்ட் பண்ண வந்தார், அதன் மூலமாக தான் பழக்கம் அப்படிங்கிறாரு. குறிப்பாக அவருடைய அந்த ஜூகோ அந்த கம்பெனியில் ஒரு பிஸ்னஸ் பார்ட்னராகவும் இருப்பதாக தெரியுது. இந்த விசாரணை வளையத்தில் அவர் சம்பந்தப்பட்ட நபர்கள் இதில் சிக்குவதற்கு வாய்ப்பு இருக்கா? ஃபார் எக்ஸாம்பிள் அந்த ஜூகோ, ஃபார் எக்ஸாம்பிள் இந்த லா கஃபே நம்ம எடுத்துக்கலாம் சார். அங்கே வந்து ஒருத்தர் மேனேஜராக இருப்பார், அங்கே வந்து இன்னொரு பிஸ்னஸ் பார்ட்னராக இன்னொருத்தர் இருப்பார், அவருக்கு இதை பற்றி ஒன்றுமே தெரியாது அப்படின்னா இந்த ப்ரொசீட்ஸ் ஆஃப் கிரைமில் இவங்க எல்லாருமே சேருவதற்கு வாய்ப்பு இருக்கா சார்? அதாவது அதை என்ஜாய் பண்ணியிருக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் உடைய ஃபேமிலி என்ஜாய் பண்ணியிருக்கலாம், உடைய ஃப்ரெண்ட்ஸ் என்ஜாய் பண்ணியிருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸுக்கு சொத்து வாங்கி கொடுத்துருக்கலாம், ஒரு கார் வாங்கி கொடுத்துருக்கலாம். ஸோ அதை அவங்க என்ஜாய் பண்ணதன் காரணமாக அந்த குற்றத்தில் அவங்களும் வருவாங்களா?
டெஃபினட்டா தாமரை. இப்போ என்னன்னா நீங்க கேட்ட கொஸ்டின் 100% ரைட்டு. இப்போ இது வந்து ப்ரெடிகேட் அஃபென்ஸ். NDPS ஆக்ட்ல narcotics drugs and psychotropic substances act 1985ல அமீர் அவர்களுடைய பேட்டிகள் பார்க்கும்பொழுது அமீர் அவர்களுக்கு வந்து அவருடைய பின்புலம் Jaffer Sadiq வந்து என்ன பிஸ்னஸ் பண்றாரு அப்படிங்கிறது வந்து அவர் இன்ஃபேக்ட் ஒரு இன்டர்வியூல ஒரு விஷயம் சொல்லியிருந்தார்.
ம். ம். ம்.
அமீர் அவர்கள் என்ன சொல்லியிருந்தார், எத்தனையோ பணக்காரர்கள் இருந்தா கூட நான் பணக்காரர்களோட அசோசியேட் ஆகிறது கிடையாது, ஆனா Jaffer Sadiq அவர்கள் பணம் வச்சுக்கிட்டு தான் என்கிட்ட வந்தாருன்னு சொல்றாரு. இப்போ அவர் சொல்றதுலேயே ஒரு முரண்பாடு இருக்கு அந்த இன்டர்வியூல. என்ன முரண்பாடு இருக்குன்னா, அமீர் அவர்கள் பணக்காரர்களோட அசோசியேட் ஆக மாட்டாரு, ஆனா Jaffer Sadiq பணம் வச்சிருக்காரு, அவரோட அசோசியேட்டா இருக்காரு. எதுக்காக அசோசியேட் ஆனாரு இவ்வளோ பேரை விட்டுட்டு அப்படிங்கிற அந்த கேள்வி இருக்கு.
ம்.
ரெண்டாவது, Jaffer Sadiq வந்து இந்த அளவுக்கு வந்து ஒரே நேரத்துல 4 படம் தயாரிக்கிறாரு.
ம்.
அப்ப 4 படம் தயாரிக்கும் பொழுது அமீர் அவர்கள் திரைப்படத்துறை துறையில் தான் இருக்காரு. எப்படி வந்து ட்ரக் கிரைம் அவர் மேல இருக்கும் ஆல்ரெடி, திருட்டு விசிடி கேஸ் அவர் மேல இருக்குல்ல, அப்ப திருட்டு விசிடி பண்ண ஒரு Jaffer Sadiq டெஃபினட்டா திருட்டு விசிடியில அவர் மாட்டிருக்கிறது வந்து அமீர் அவர்கள் தெரிஞ்சிருக்கும்.
ம். இருக்கு, தெரியும்.
2010 அதுவும் ஜக்குபாய் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கும். இன்ஃபேக்ட் ஜக்குபாய் வந்து யாரு ஆக்டரோ நடிச்சாங்களோ அவரே கூட சொல்லியிருக்க வாய்ப்பு இருக்கும், இவர் தான் திருட்டு விசிடி பண்ண நஷ்டம் ஏற்பட்டுச்சு அந்த படத்தினால. அப்போ சினிமா துறையிலேயே ஒரு கிரைம் பின்புணம் இருக்கிறவரு எப்படி வந்து சினிமா துறையிலேயே 4 படத்தை தயாரிக்கிற அளவுக்கு இன்ட்ரடியூஸ் ஆகி, அதுவும் அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அமீர் முக்கியமான நடிகர்கள், அதுக்கப்புறம் அரசியல் பின்புலம் இருக்கவங்களை வந்து அந்த ப்ரோக்ராம்க்கு இன்வைட் பண்ணாருன்ற அந்த கேள்வியும் இருக்கு. Jaffer Sadiq அவர்களுக்கு அமீரோட முகம் தேவைப்பட்டிருக்கு.
ஓகே
அமீர் அவர்களுக்கு Jaffer Sadiq பத்தி முழுசா தெரியுமா தெரியாதாங்கிறது இன்வெஸ்டிகேஷன்ல தான் தெரியும்.
ஓகே. அதாவது Jaffer Sadiq, Ameer, Dmk மாதிரி ஒரு பல பேரை யூஸ் பண்ணியிருக்காரு நாம எடுத்துக்கலாமா?
Jaffer Sadiq சிஸ்டமேட்டிக்கா மேனிப்புலேட் பண்ணி எல்லாரையும் பயன்படுத்தி இருக்கிறது நம்மளால புரிஞ்சுக்க முடியுது.
ஓகே.
சரி, இப்போ வந்து அமீர் அவர்களுக்கு தெரிஞ்சிருந்தா இந்த க்ளோஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு கம்மி.
ம்
தெரியாம இருந்தாலும் அஃபென்ஸ் வந்து தப்பிக்க முடியாது. காரணம் என்னன்னா, என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் பொறுத்த வரைக்கும் எங்கெங்க அவருடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் நடந்திருக்கு,
ம் ஓகே.
இப்போ வந்து தயாரிப்பாளராக இருந்திருக்காரு, எக்ஸாக்ட்லி,
ஃபார் எக்ஸாம்பிள் சினிமாவில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு சார். அதுக்கப்புறம் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு சார். ஹோட்டல் ஆரம்பிச்சிருக்காரு. இப்படி பல்வேறு பிஸ்னஸ் நமக்கு தெரிஞ்சு இவ்வளோ இருக்குது, தெரியாமல் எத்தனையோ பிஸ்னஸ் இருக்கலாம். அதையெல்லாம்
இது எல்லாமே கிரைம் ரிப்போர்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு, செயல்படுத்தி இருக்காருன்னா டெஃபினட்டா வந்து என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்ல NDPS act ஆகப்பட்டது ப்ரெடிகேட் அஃபென்ஸா இருக்கிறதுனாலையும் NIA இன்வெஸ்டிகேஷனும் வந்து தொடர்ச்சியாக இப்போ போறதுனாலையும் இது எல்லாமே ப்ரெடிகேட் அஃபென்ஸா இருக்கிறதுனால அந்த கிரைம் மணியை எப்படி வந்து யூஸ் பண்ணியிருக்காரு, லாண்டரிங் பண்ணியிருக்காரு, இல்லை யூஸ் பண்ணியிருக்காரு, யாரை வச்சு பண்ணியிருக்காரு, யாருக்கெல்லாம் இது சம்மந்தம் இருக்கக்கூடும் அப்படிங்கிற ஆங்கிள் நோட்டீஸ் இஷ்யூ பண்ணி இன்வெஸ்டிகேட் பண்ற பவர் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் இருக்கு தாமரை.
ஓகே. ம் ஓகே. லாண்ட்ரிங் பண்ணியிருக்காரு. ம் ஓகே ஓகே சார். எனக்கு இன்னொரு கேள்வி, அது கொஞ்சம் நீங்கள் தான் அதை கிளாரிஃபை பண்ணணும். ஸோ இவ்வளவு பணம் வந்திருக்கு. ஸோ இவ்வளவு பணத்தையும் இவர் மட்டுமே யூஸ் பண்ணி இவ்வளோ பெரிய கம்பெனிஸ்லாம் ஆரம்பிச்சிருக்க முடியாது. இந்த பணத்தை வச்சுக்கிட்டு இன்னொருத்தவங்கள்ட்ட கொடுத்துட்டு, அதாவது பினாமி மாதிரி வச்சு இது மாதிரி பல இஷ்யூ இவர் பண்ணியிருக்கலாம்ல. அதை வந்து எப்படி விசாரிக்க போறாங்க?
கண்டிப்பா அதுவும் வந்து இன்வெஸ்டிகேட் சார். என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் பொறுத்த வரைக்கும் இன்னிய தேதியில தாமரை, they are tech savvy. Technology வந்து இன்னைக்கு வந்து மணி ட்ரையல் கண்டுபிடிக்கிறது வந்து first information enforcement directorate section 50ல summons issue பண்ணும்போது என்னென்ன இன்ஃபர்மேஷன் வேணும்னு கேட்டுருவாங்க. Income tax record, GST returns, அப்புறம் ரிலேட்டிவ்ஸ் யாரு, ஃப்ரெண்ட்ஸ் யாரு, இந்த கம்பெனியில் ஏன் டைரக்டராக இருக்கீங்க, இந்த கம்பெனியில் டைரக்டர் யார் யார் அப்படிங்கிற மாதிரியான இன்வெஸ்டிகேஷனில் ரெக்கார்ட்ஸ் கேட்டுருவாங்க.
ஓகே.
இப்போ Jaffer Sadiq கிட்ட முதல் கட்டமாக என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் கேஸ் பதிவு பண்ண உடனேயே ECIR தான் பதிவு பண்ணாங்கன்னு சொல்றாங்க.
ம்
பதிவு பண்ண உடனேயே அவர்கிட்ட இல்லை எல்லா இன்ஃபர்மேஷன் எழுதி வாங்கிடுவாங்க. அவரோட இன்கம் டேக்ஸ் ரெக்கார்டு வந்து அவரு கொடுக்க வேண்டிய அவசியம் கூட இல்லை, அவங்களுக்கே ஆக்சஸ் இருக்கு மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபினான்ஸ்ல.
ஓகே
இருந்தாலும் அவர் இன்னும் இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாருன்றதை பார்ப்பாங்க. அதெல்லாம் இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு அதை சார்ந்து பல கேள்விகள் இந்த கிரைம் ரிப்போர்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே யார்கிட்டலாம் வந்து என்னென்ன இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணியிருக்காரோ, இப்போ திரைப்படத்துறை, அதுக்கப்புறம் வந்து ஹோட்டல் பிஸ்னஸ், அதுக்கப்புறம் ட்ரக் Network வச்சு வேற என்ன மாதிரியான கிரைம்ஸ் பண்ணியிருக்காரு, இது எல்லாமே இன்வெஸ்டிகேட் பண்ற பவர் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் இருக்கு.
ஓகே. ம் ம் இடிக்கு இருக்கு. ஓகே
இதை தாண்டி NCBக்கும் பார்த்தீங்கன்னா அவருடைய அசட்ஸ் அட்டாச் பண்ற பவர் இருக்கு.
ஓகே.
இன்ஃபேக்ட் அவங்க ஒரு அந்த இன்டர்வியூல வந்து NCB தலைவர் அவர் சொல்லியிருக்காரு. என்ன சொல்றாருன்னா, NCBயோட டைரக்டர் கிளியரா சொல்றாரு, ரியல் எஸ்டேட் பிசினஸ்ல Jaffer Sadiq அவர்கள் இருந்திருக்காருன்னு.
இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு.
அப்ப ரியல் எஸ்டேட்னா எந்த கம்பெனி? இப்போ Thamarai, ministry of finance, department of revenue வந்து இஷ்யூ பண்ணக்கூடிய ரெட் ஃபிளாக் டிரான்சாக்ஷன்ஸ்ல அதிகப்படியான இந்த மாதிரியான கிரைம் ரிலேட்டட் மணி எல்லாமே ரியல் எஸ்டேட்டுக்கு தான் போகுது, ரியல் எஸ்டேட்டுக்கு தான் போகுது அப்படிங்கிறது ரெட் ஃபிளாக் டிரான்சாக்ஷன்.
ம் ம் ஓகே.
அப்ப அந்த ரியல் எஸ்டேட்டுங்கிறது ஜாஃபர் சாதிக்கு ஹோட்டலும் ரன் பண்ணிக்கிட்டு, தயாரிப்பாளராகவும் இருந்துகிட்டு, அதுக்கப்புறம் இந்த ட்ரக் இன்டர்நேஷனல் ட்ரக் மாஃபியாவும் இருந்துகிட்டு, ரியல் எஸ்டேட் தொழிலை விற்கிறது வாங்குறத அவர் பண்ணியிருக்க வாய்ப்பு கம்மி.
ம்
அப்ப எந்த ரியல் எஸ்டேட் நிறுவனத்துல Jaffer Sadiq அவர்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காரு, இல்ல யார்கிட்ட அந்த காசு கொடுத்துருக்காருங்கிறது டெஃபினட்டா இன்வெஸ்டிகேஷன்ல வெளில வரும். அவர் வந்து தனியா ரியல் எஸ்டேட் பண்றது ஏன்னா 1 ரூபாய் 2 ரூபாய் கிடையாது அவர்கிட்ட இருந்தது.
okay sir.
நீங்க 45 கன்சைன்மெண்ட், 3000 கேஜிக்கு மேல இருக்கக்கூடிய பணம், இவ்வளோ பணம் இத்தனை வருடங்கள் அக்குமுலேட் பண்ணது, மெஜாரிட்டி ஆஃப் பணம் ரியல் எஸ்டேட்டுக்கு தான் போயிருக்கும்.
Okay sir.
அந்த ரியல் எஸ்டேட் எந்த நிறுவனம் அப்படிங்கிறது கூடிய சீக்கிரம் டெஃபினட்டா NCBல கிராக் டவுன் பண்ணி சர்ஃபேஸ் பண்ணி அவங்க இன்வெஸ்டிகேட் பண்ற பவர் வந்து கிரைம் மட்டும்தான்.
ம் ம்
ஆனா என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுக்கு அந்த இன்ஃபர்மேஷன் கொடுத்தா என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அவங்க வந்து அவங்களோட இன்வெஸ்டிகேஷன் பண்ணும்பொழுது எந்த ரியல் எஸ்டேட் நிறுவனம் ரியல் எஸ்டேட்ல போட்டிருக்காரு அப்படின்னா ரியல் எஸ்டேட் நிறுவனத்துல போட்டிருக்காரா, டெவலப்பர் கிட்ட போட்டிருக்காரா, எந்த நிறுவனத்துல போட்டிருக்காரா, ரியல் எஸ்டேட் துறையில எப்படி போட்டாரு அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வி.
ப்ரமோட்டர்ஸ்ட்ட போட்டிருக்காரு.
ஏன்னா அவ்வளோ பெரிய முதலீடு வந்து பாத்தீங்கன்னா ரியல் எஸ்டேட்டை நோக்கி தான் போகும்.
ம் ம்
இப்போ சினிமாவை நோக்கி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் போயிருக்கு, ரெஸ்டாரண்ட்ஸை நோக்கி போயிருக்கு, இதெல்லாம் மினிமல்.
ஓகே
ஆனா சங்க் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட், ஒரு மெஜாரிட்டி ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட் ஆகப்படுது ரியல் எஸ்டேட்டை நோக்கி தான் போயிருக்கோம் அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது.
ஓகே
அப்போ அதை எப்படி வந்து NCB கிராக் டவுன் பண்ணி இடி கிட்ட இன்ஃபர்மேஷன் கொடுக்க போறாங்கன்றத நம்ம வெயிட் பண்ணி வாட்ச் பண்ணோம் தாமரை.
ஓகே சார், ரொம்ப நன்றி சார். குறிப்பாக இந்த Jaffer Sadiq கைதையொட்டி பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்ப விரிவாக பதில் சொல்லியிருக்கீங்க. நேரம் கொடுத்து பேசியமைக்கு ரொம்ப நன்றி சத்யா சார்.
நன்றி தாமரை.